என்னை ஆட விடுறா.
ஆட பத்துட்டாப்பா விடுவான்.
ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
ஏ என்னங்கிற தங்க இது இழந்த நாட்டு சிங்கம். ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ போடு.
ஏலா ஏலா
என்னடா கும்பலா வருது?
ஏ அண்ணே கூம்பு கராத்த கூம்பு.
அங்க போய் காமிலா. ஏலா அங்க ஒண்ணும் முடியல, இங்க நொட்டுற. ஏலா என்னடா ஏலா ஆளு பொம்பளை பார்த்தாலும் பயப்படுறா. ஏலா
ஏய் மருதமணி, கோடி அருவி கொட்டுதே அடி உம்மால, அடி கோடி அருவி கொட்டுதே அடி உம்மால.
This ladies rowdy.
அடங்கம்மால
உம்பாவா
கால தையி செஞ்சிருப்பா.
எருமா பாடு. ஊன் சொல்றியா மாமா, ஊன் சொல்றியா மாமா?
அந்த பிள்ளை அப்படியாவது பாருதா நல்ல மகராஜி. ஏமா ஏய் உன்னை பொழந்துருண்டி.
அடி மானே உன்னை தானே என்னை நானே வாட்டுரு. நான் கிடக்குறோம், நீ வா மாமா. அந்த ஆள் கிடக்குறாங்க.
இருமா, இந்த இப்ப சொன்னே அதை எப்ப செய்வேன்?
ஒரு 1000 ரூபா தரேன், அவனை எப்படியாவது வெதற.
என்னய்யா சொல்ற?
நாடா காசை பூரா நெருக்கி தின்ட்டேன். ஆடிட்டு போகிற மாதிரி வந்து லக்கு இருக்குவாரு. அதோட அவன் இந்தா
அது இருந்தா தானே முட்டைக்கு ஏற்கனவே மாடு மிதிச்சு நசுங்கி போச்சே.
நீ தானே அன்னைக்கு தைலம் தடவிட்ட.
கரகமா என்ன பிடிச்ச கரகமா? அடி அம்மா, ஏயா உனக்கு வேற ஓதன் இருக்காங்க.
உம் சொல்றியா மாமா?
உன்னை மூடி மூடி ரேக ஊற அழிஞ்சு வச்சான்.
அவனு வார்த்தை சொல்றியா?
சரி நம்ம வேற மாதிரி போவோமா?
எப்படின்னா
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல.
காத்து மேல, காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து உள்ள,
என்ன சொல்றானா?
என்ன சொல்றாரு?
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப சூத்தடிக்குது.
சைடம் பார்த்தேன் குப்பை மேடுமா, குப்பை மேடுமா, காத்து மேல காத்தடிக்குது, காத்து மேல காத்தடிக்குது.
பத்தியா ஆப்பிள் ஜூஸை குடிக்க இங்கே வரையா?
ஐயோ ஐயோ,
நான் ஆம்பளை ப்ரோ.
ஐயா நீ ஆடையில அந்த ஆளு அதை பிடிச்சி மிதிச்சு விட சொன்ன, நசுக்கி விட சொன்ன, இந்த ஆளு என்னையா எங்கேயா வாய் வைக்க வரான்? உன் பேச்ச கேட்டா என்னோட இது போயிரும் போல இருக்கே.
கலைமணி தம்பி கலைமணி இன்னைக்கு உனக்கு சம்பளமே வேணாம்.
சொல்லுனே.
ஐயோ
சரி.
உண்ண உண்ண உண்ணம் இங்கே உன்ன யாருங்கோ, உடம்புல எல்லாம் குறைகள் எல்லாம் உண்ணமில்லைங்கோ.
ஏ உண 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 யாருங்கோ. ஏய் என்ன ஆச்சு?
தம்பி அளவு எடுக்கிறாரு, அளவு எடுக்கிறாரு, அளவு.
ஆமா ஆமா.
எப்ப தம்பி அளவு எடுத்துட்டு அத்தனை சென்டிமீட்டர்?
ஆவி பறக்கோட்டி கடை நீ வந்ததனால பூக்கடை தேதி தினசா பாத்திட நான் மறந்தே போன சாப்பிட.
டீ கடை பார்க்கல.
ஆவி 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 பறக்கோ.
ஆவி ஆவி
இத்தோட உனக்கு உடம்புல இருந்து போயிரும் பாத்துக்க.
ஏய் உன்கிட்ட இருந்து மண் அள்ளுறேன் பாரு. இந்தா.
என் கிட்ட வந்தா உன் ஆவி போயிரும் பாத்துக்க. ஏண்டி 3 காசு முட்டை எங்க ஆவி வருது? உள்ள கை கொண்டு போய்க்கிற
மாமா சொன்னாங்க பழமொழிய ஒண்ணு சண்டையில சாடா இல்லைன்னு.
ஆளுகளை பாரு.
போடா.
வாடா வாடா.
எப்ப ஐயோ
கொட்டரு பத்தல மாப்புள்ள மில்லரு கொட்டரு சொல்லேடா, அப்படியே மேட்டர் அல்லேடா.
கொட்டர்.
கொட்டரு பத்தல மாப்புள்ள மில்லரு கொட்டரு சொல்லேடா, அப்படியே மேட்டர் அல்லேடா.
என்ன உட்காண்டாப்ல?
இது தேவையா உனக்கு?
நம்மளா செஞ்சா கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம். அந்த பிள்ளை ரொம்ப தாப்புதான் வருது.
என்னாச்சு?
கொஞ்சம் காலு செவன் தரியா?
ஏன்டா
ரொம்ப ரெண்டு காலு இல்லைன்னு சொல்ல சொல்ல வருது.
நீ தானே ஏறி அடிக்கணும்னு சொன்ன.
நானா ஏறி அடிச்சா கொஞ்சம் தப்பாயிருவேன். அந்த பிள்ளை ஏறி அடிக்குது.
அத்தா உனக்கு வேணா நாளைக்கு ஃபோன் அடித்து ஒரு 10 பேரை கண்டனில் வர சொல்கிறேன். நாங்கள் ஊராட்டு பயலுக்கு அத்தை குழி சம்பளத்துக்கு வந்தவங்க. நீ அநியாயமாக நீ அடிக்கிற அடிப்புக்கு எங்கள் 2 இன்ச்சு மோட்ரு ஓடாததா. அதே இப்படிலாம் நான் பார்த்ததில்ல.
இல்ல நான் கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி ஓட்டுறேன்.
நானே
கொஞ்சம் சூடு இறங்க இறங்க ஓட்டி விட்டா ஓடிடும்.
தண்ணி ஊத்துது.
போவா. அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காமுனிண்ட கத்தரிக்கா.
கத்தரிக்கா கத்தரிக்கா காமெடி கத்தரிக்கா.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காமுனிண்ட கத்தரிக்கா.
அப்படி கத்தரி
நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா.
நாராயண தோட்டம்.
கொஞ்ச நேரம் வாமா. என்ன ஏய், வா.
சம்பளம் கம்மியா?
சம்பளம் கம்மியா? ஏ சம்பளம் கம்மியா தந்தா என்ன? நான் 2000 சேர்த்து தரேம்மா. நான் ஏய் உழைப்பு என்னம்மா அப்படி?
வாங்குற சம்பளமே போதும்.
ஏ 500 சேர்த்து வாங்கித்தான்.
சேர்த்து வாங்கிக்கம்மா, வாங்கிக்கம்மா, ஏ வாங்கிக்கம்மா, ஏ
அனுசரிச்சு போ, கம்பெனி விடு பாவம்.
ஒரு நாளைக்கு ஏ
என்ன சொல்றேன், நான் வரேன் வரலன்னு சொல்ல.
அண்ணே என்கிட்ட தாண்டா ஏறி ஏறி வர்றா.
நம்ம கமுதி
உன்னை பார்த்தாலே பயப்படுற. ஏன்னா உன் மூஞ்சி இருதலை முனி மாதிரியே இருக்கு.
ஏய்
இருதலை மணி ரெண்டு பக்கமும் நுழைய
ஏ ஏ இந்தையா வேற ஒண்ணும் இல்லையா MKR அந்த ஆள் பல்லுகள் வேற எதுலயே 10 சின்ன பாய்சன் ஆகி போயிடும்.
நாளையிலேருந்து ஹெல்மெட் போட்டு வா.
போய் போட்டு வந்துருவா.
கண்ணங்கத்த மின்ன வாங்கி புள்ள மின்ன வாங்கியா கரத்தோட சமைச்சு வச்சேன் மாமா, சமைச்சு வச்சேன்.
ஆ போடு குத்து.
நீ காரில் வரும்போது உன்னை தூக்கி போட்டு புழக்கலைன்னா மயிர்மனே. ஏண்டா கூட இருந்துக்கிட்டே ஏவுகணை ஏவி விடுறியாடா?
கனகத்த மீனை வாங்கி புள்ள.
லவுக்க உனக்கு வாங்கி தரேன் புள்ள வாங்கி தரேன். லவுக்க கோடாலி குத்துதடா மருதமணி. குக்கு மாங்க குக்கரா குக்கரில் குத்துறா.
இந்தா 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 இந்தா.
கனகத்த மீன வாங்கி புள்ள மீன வாங்கியா.
ஏய் இதுக்கு தான் கார் வச்சு கூட்டிட்டு வந்தியா? உன் பொழப்பு நடுத்தருவில் நிக்குது பாத்தியா? நீ வந்து நடுத்தருவில் நிக்கிற, அந்த ஆள் போட்டு குத்து குத்துற குத்துறிய.
சிவகாமி
அப்படிலாம் சொல்லாத,
ஆனா ஆனா MKR உன்னை கட்டி மருதமணி சூப்பர்.
இரு, ஒரே ஒரு விஷயம் தெரியுமா தம்பி?
அப்படி என் தம்பியா என்னை குத்துறக்காத கூப்பிட்டு வந்தியா?
ஏய் இவன் நீ எவ்வளோ தூரத்துக்கு அவனை நெருங்கி நெருங்கி எத்தனை வாட்டி டச் பண்ண, எவ்வளோ தடவை உன்னை கட்டி பிடிச்சேன். ஒவ்வொரு கட்டி பிடிப்புக்கும் 120 ரூபா சம்பளத்தை பிடிச்சிக்கிட்டே இருப்பேன். அது உனக்கு தெரியலடி தெங்கன பையன் மகளை கேளு.
தம்பி ராதா, அதெல்லாம் உண்மைதான். யாரை கட்டி பிடிச்சாலும் சம்பளம் 120 ரூபா பிடிப்பேன். ஆனா இன்னைக்கு ஒரு கெட்டி பிடிப்பு 120 ரூபா சேர்த்து உனக்கு 240 ரூபாயா போட்டுறேன் இன்னைக்கு.
ஏன்டா சம்பா சக்காசை கொண்டு போய் இழக்கிற? என் குண்டியை சுத்தி பார்க்கவே ஒரு வாரம் ஆகும். போடி முண்டனி.
பாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏவாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
பதற மாட்டுங்க, பதற மாட்டுக்கு மாவு ஊரம் புளுத்து புளுத்துன்னு வெளியே தள்ளுதுல. என்ன ஆட்டம் ஆட்டுறீங்க? நானும் எவ்வளவுதான் தள்ளி உள்ளே தள்ளி தள்ளி விடுறது. நீங்க ஆட்டுற மாவுரம் புளுத்து புளுத்து புளுத்துன்னு வெளியவே ஒதுங்கி ஒதுங்கிட்டு போகுது. அது கிரைண்டர் அதோடு இருந்தா நீ கொலை மட்டும் சுற்றி வர வேண்டியதானே?
மா மாவு கொஞ்சம்
கிரைண்டரும் சேர்ந்து சுற்றினா ஒன்று கொலை சுற்றணும், இல்லாட்டி கிரைண்டர் சுற்றணும், ரெண்டும் சேர்ந்து சுத்தணும்.
ஏ அப்பத்தான் மாவு கொஞ்சம் வேகமாக அரைப்படும்ல.
மாவு
எம்புட்டு நேரம் போட்டு ஆட்டுறது.
ஊரா என் கையிலேயே தெரியுது.
நல்ல வேலை வாயை மூடிக்க.
சிவா, திறமையான நடிகரை நிறைய போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஒரே விஷயம் பாடக்கூடிய
என்னடா அதுக்குள்ள கூட்டு போற? ஐயோ
என்னடா நான் என்ன உன்னை பானிபூரி வாங்கி கொடுக்குற கடையில் கொண்டு
மருதமணி மாமா,
ஐயோ என்னை மாமாண்டுதே. ஐயோ
மருதமணி மாமா,
நான் இல்லடா அவடா.
ஐயோ
மருதமணி மாமா,
ஏய் என்னடா கண்ணு கண்ணா ஓட்ட வச்ச சட்டியை போட்டிருக்கேன்.
மாமா மாமா.
ஐயோ ஏமா
இவ திருந்த மாட்டா பிறகு தனி பையன் மக. ஏய் அவனை லேசா நினைக்கிறேன், அவன் சிப்பி பாரு நாய் மாதிரி. இந்தா
நாய் நாயின்னு சொல்றேன், ஆனா ஒரு நாய்
ஏய் அந்த ஆளு கப்ளிங் நல்லா இருக்குமா?
சிவகாமி
ஓ கப்ளிங்
அவன் தான் ஓசு, நீ தான் கப்ளிங்.
கப்ளிங்க காட்டு ஓத சொல்லிடு.
மொகர கட்ட.
ஆனா 1.5 கப்ளிங்க.
அடே நீ என்னடா மாசமான போல மாதிரி வர்ற? இருடா. அண்ணே அண்ணே, நீ எத்தனை நாள் என்னை கேட்டுக்கிட்டு இருந்த, உனக்குன்னு ஒரு கல்யாணம் எப்படா பண்ணுவேன்னு.
சொல்லுங்க.
பார்த்தியா எங்கே வாக்குறேன் பாரு மசாலா தூள் அரைக்கிறதுக்கு. ஏன் அவன் பெரிய காலி பையன், உனக்கு தெரியாது சிவா.
அதனாலதான்
அண்ணே அண்ணே, இது என்னுடைய ஓன் நியூஸ் கார். நான் என்னைக்காவது முடியாட்டா மாத்திரை இதை மருந்து வாங்க, அதை எடுத்துகிட்டு போ. உங்களை செல்லலை, உங்கள் அக்கா வசனை.
என்ன சமாளிச்சனாச்சும் பரவாயில்ல, எங்க அக்கா ஏர் லெவல் பாத்துக்க.
அப்படியா?
அப்போ போஸ்ட் மரத்தை தூக்கிட்டு வரேன் லைனில் இருக்க ஏன்டா ஓட்டுக்கிட்டு. டேய் பேசாம நான் குருந்த மருந்து பண்ணிட்டேன்.
எங்க அக்கா ராஜலட்சுமி வந்திருக்க பாக்குறியா?
ஐயோ
அது அது வெறுகு மாதிரில இருக்கும். இதில் விஷத்தை வச்சுருவாங்க. நான் புரிஞ்ச மாட்டாட்டி.
ஆத்தாடி அதோட சரி பாவடை தெரிக்க ஓண்டு பாருங்க நீ.
சிவா
சிவா
நான் தாண்டா அவளோட லவ்வரு. நீ யூஸ் வந்து கப்பு மாதிரி ஒன்று தூக்கி போட்டேன், மாடு மிதிச்சிடும். அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே அண்ணே அண்ணே.
போயிட்டு வா போயிட்டு போயிட்டு வா போயிட்டு வா.
ட்ரெயினில் வெள்ளரி பிஞ்சு விற்கிற மாதிரி ஆகி போச்சு நிலமை. கெஞ்சுறது கா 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 ஒரு பிஞ்சு வாங்கிக்க கா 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 கா.
அக்கா அக்கா ஏன்ட்ட ஒரு விஞ்சிருக்கும் வாங்கிறியா அக்கா?
ஏ இந்த பிஞ்செல்லாம் தின்னா ஏன் நிலமை என்ன? அட கஞ்சாவிய.
ஐயோ வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
ஏ போயா முதல்ல ஓம் பிஞ்சா கொண்டு போய் பாரு, மிளகாத்தூளை தூவிடும் பார்த்துக்க.
அண்ணே என்னை ஒர்க் பண்ண உடனே
பண்ணுப்பா பண்ணு பண்ணு.
உன் கையில் நான் என்ன செய்ய?
கையில குடுறா, கையில விளக்கண்ணி ஊற்றி தீபம் போடட்டும்.
கையில புட்டிக்கு எடுத்துருவேன் பாத்துக்க. என் முகர கட்ட அந்த ஆளு குத்து விளக்கு அதுக்கு கொடுக்கணுமான்னு கேட்கறாரு, நீ எதை கொடுக்க சொல்ற?
ப்ளீஸ் அண்ணே, அந்த பிள்ளை அணைஞ்சு வருதுடா, ப்ளீஸ்டா.
அதே விளக்கு நீ ஊத்த சொன்னேன். நான் என்ன வேணாம்டா சொன்னேன், அணைஞ்சு வர்றது.
இல்லை உன் மூஞ்சி ஏன் அப்படி ஃபீலிங் ஆகுது? ஏன்?
வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா.
ஓ வாயில வேக.
வா சிவா,
ஓ
நான் மணல்ல எல்லாம் படுப்பேன்.
ஆமா, மணல்ல ஒருத்தா தானே அப்படியே ஒண்ணுக்கு இருந்துக்கலாம். என்ன தெரியாது, சிமெண்ட் விட்டு அதோட ஓடி இருக்கும்.
MKR MKR உங்க சௌரியம், நீங்க மணல்ல கொட்டாலும் பரவாயில்ல, துணி மட்டும் விரிச்சுக்கோங்கோ.
என்ன பொம்பளை வச்சுக்கிட்டு களிமண் ஆத்து பாடு.
நீ நாளைக்கு வரும்போது நைட்டி போட்டு வா.
ஏன் இல்லை இல்லை முண்டை மாற சொல்லட்டா? தெருவில் இருக்க நாயெல்லாம் தொத்துக்கிட்டே வரட்டா? என்னடா சொல்ற? மைக்கு தூக்கிட்டு உன்னை மண்டே ஒரு தலைமுறை குழக்கத்துல உள்ள இல்லை. இதெல்லாம் என்ன மரத்துக்கு சொல்லி தர? அது போட்டு தானே வருவாங்கடா. என்னடா பகல்ல கூட போட்டு வாமா நீ.
நைட்டி அப்ப போடக்கூடாதா? அப்ப என்ன போடணும்?
லவ் பண்ணுறவங்க போனால் அப்படிலாம் பேசி தாண்டா அப்புறம் கடைசியாக வருவாங்க. என்னடா போடா.
அவர் MKR நான் எப்படி வரட்டும்?
நீ பாத்ரூமில் குளிக்கும்போது நான் தண்ணியை கப்பில் ஊற்றிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ரெண்டும்
நீ தண்ணியை ஊற்று, நான் சோப்பு எல்லாம் போட்டு விடுறேன். தண்ணி வெறும் தண்ணி ஊற்றுனா அழுக்கு போகாது தம்பி.
நாங்க டாப்பா போட்டுருவோம்.
நீ படுக்கிற மெத்தையா நான் இருக்கணும் சிவகாமி.
அதுல நான் கீழே கட்டலா இருக்கணும்.
ஏன்?
அது தாங்கிறது. அது இரும்பு கட்டலா இருப்பேன். உங்களை சத்தம் போட்டு டப்புக்கு டப்பு டப்பு.
ஏங்க MKR, நான் வர்றப்ப உங்களுக்கு பால் கொண்டு வரேன்.
நான் பழம் கொண்டு வரட்டா?
நான் மில்க் ஐட்டனோ சாப்பிட மாட்டேன். நீ நானும் முதல்வருக்கு வந்தவனே ரெண்டு படி கடலப்பருப்பு வாங்கி தின்றுக்கிட்டே இருப்பான்.
ஆமா, விடிஞ்சு போயிரும்டா.
அப்ப
ரெண்டு ஒரு கலவரம் திங்கவே விடிஞ்சு போயிரும். அப்புறம் என்ன பண்ண போறீங்க? இப்படி கேனத்தனமா இருக்கானே. முதல்வர் போய் கள்ளப்புறம் தின்னு குசு போடுங்கடா.
சி
எங்க வாங்குற? எங்க செல்ல வாங்குற?
ரெண்டு படிய கல்லதுட்டு என்ன பேசுற கஞ்சாவிய?
என்ன நோண்டிக்கிட்டு இருக்க? நீ எதை நோண்டிக்கிட்டு இருக்க?
மாமா MKR
என்ன?
நம்ம பிள்ளைய எப்படியாவது டாக்டருக்கு படிக்க வச்சிடணும்.
படிக்க வச்சிருக்கேன்.
ஆமா, டாக்டர் இங்க வானமே தொண்டலாம்.
அப்பதான் அவங்க ஊசி போடுவாங்க.
அதுக்குள்ள போயிட்டாங்க 3 மாடி கட்டடத்துக்கு. என்ன கடலப்பருப்பு திங்கிறவனுக்கு எப்படா பிள்ளை வரக்கும்? எப்படா பிள்ளை வரக்கும்?
இதெல்லாம் தலையெழுத்தா வேணாம் இல்லையா?
டேய், வாழ்ந்த தோணுன்னா ஏடா <laughs>
மாமா அவனை எப்படி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறாரு. எனக்கு
ஏ இவ ஏதாவது ஒன்று முட்டி கொல்ல பார்க்கறாடா.
ஐயோ எம்கேஆர், என்னை இவ்வளவு அசிங்கப்படுத்த கள்ளப்பருப்பு திட்டு என்னையா பண்ணுவேன்? எப்பயா புள்ள பாப்ப, எப்பயா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்?
இருடி, என்னமோ என் கூட குடும்பம் நடத்துற மாதிரி மயிர் மாலை. காலைல 5 மணி ஆனால் புருஷன் வந்து பஸ் ஸ்டாண்டில் ஏற்றிட்டு போயிருவேன். நக்கிறா பார்க்க ஒரு அளவு தான் நடிப்பு பெரிய சாவித்திரி.
ஆமா, வா கூட குடும்பம் மைத்த நடத்துவாங்க, கடலை பருப்பு தங்கிறவனாடும் போடா.
இல்லை இப்படி தாட்டா பேசுவாங்க.
ஆமா ஆமா, அதெல்லாம் பேசுவேன். நான் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பாக்குறேன், நீ எச்சிய துப்புனா நான் கையில வாங்கி நக்கவே முடியாது ஒருத்தன்.
இதேன் காதல். இப்போ பாரு, இப்போ சொல்லும் போது நீ ஆப்பாயிருவ. நீ போட்டிருக்க சட்டியா நான் இருக்கணும்.
அதுல பொம்மையா நான் இருக்கணும். அப்படியே கண்ணை முழுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஏய் ஏ மொகர கட்ட, நீங்க எல்லாம் இப்படி சொல்லுவீங்க தான் நான் சட்டியே போடுறதில்ல.
ஐயா
அது அங்க உள்ள காயுதா சட்டி.
ஏன்டா நாடகமா சட்டி விளம்பரமாடா? ஏய் உண்மையிலே போட மாட்டீங்களா? அந்த டார்ச் லைட் எடுத்துட்டு வாடா. இவன் எனக்கு கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு மாதிரியா படபடன்னு வருது.
என்ன சாமி?
நீ இந்த பிள்ளைய கட்டிக்க.
ஐயோ சாமி,
டேய் கொண்டே ஒரே வாடா.
என் வயித்துல வளர்ற பிள்ளைக்கு நீதான் காரணம், தெரிஞ்சுக்க.
இது எப்ப நடந்துச்சு?
எப்படி நின்னுச்சு? இரும்பே இல்லாம நின்றுச்சு. வலுப்பு கம்பியில வச்சியா உன் தம்பியில வச்சியாயா?
கம்பியில வச்சுட்டேன்.
நீ அதே மாதிரி வைவேன். எப்படி சிவாமி அண்ணே, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு இவ்வளோ தொடும் போதெல்லாம்.
நீ குடுக்குற. ஏய் சங்கடப்படாதடா,
இந்த பேர் ஏ இந்த ஏ ஐயா இங்க வாயா.
அப்பதான்டா வேலை செய்யும். டேய்
ஓ மருதமணி காரி வெகாரி ஆயிருமே ஓடிடுமோல. நான் என் மாமாவோட பேசியிருக்கேன், என் மாமா எம்கேஆரோட பேசியிருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். போய் அம்மால.
சிவாமி இவனை நீ ஏற்றுக்க, கொஞ்ச நாளில் டெத் ஆயிருவேன், சொத்த போற எழுதி. ஏய் உன் தொடைய பார்த்தாலே அன்னைக்கும் க்ளோஸ் நீர்மலை தான்.
ஏய் சொத்து நிறைய இருக்கு அந்த ஆளுக்கு.
இப்போ சும்மா சொல்கிறேன், மாத்திரை உடம்பு தான் வர முடியாது அவனால. பே முண்டை கண்ணு தெரியாதுந்தா
தம்பி, உங்க நல்ல மனசுக்கு,
தெரியப்பா. ஆனால் அவனுக்கு உனக்கு பிள்ளை வரஞ்சுனா உன்னை கூப்பிடும் பாரு. அம்மா மருதமணி அப்பா நான்
உங்க நல்ல மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணும் தம்பி. அதை எனக்கு கொடுக்குற, அதை எனக்கு கொடுக்குறோம்ன்றீங்க. நீங்க நல்லா இருக்கணும் மனசுக்கு, உங்க நல்ல மனசுக்கு நல்லா 100 வயசுக்கு நல்லா இருக்கணும். நான் கொடுங்க. இத்தனை முழு இட்லியை கொடுத்தா என்னால தின்னு செவிக்க முடியாது. நீ திண்டுடு பாதியை கூட அப்புறமா தின்னுக்கிறேன்.
வாரம் வாரம் வர்றீங்களா? எப்போ வர்றீங்களா? மாசம் மாசம் வருஷத்துக்கு
மாதம் ஒரு நாளைக்கு.
அது முடியாட்டா
அது முடிட்டா வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு.
ஏன் கடல் உள்ள?
கடல் உள் வாங்கிச்சா?
ஆமா.
அண்ணே, பெத்த தாய் தகப்பனுக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பன் யாருன்னா அண்ணன் தான்டா. நீ நகைச்சுவைக்காக பேசுறேன்னு நினை.
ஐயோ
பாத்தியா வாயை இங்கே கொண்டு வந்து வைக்க வரையான் பாரு. இன்னும் திறந்துலையாடா? சோகத்தில் கூட உனக்கு என்னடா கப்ளிங்க?
இல்லை, என்னை தாய் தப்பா நினைக்கிறதுக்கு உன்னைய ஐயோ.
வாய் அப்படி வைக்காதடா, பிராய்லர் கோழி சூத்து மாதிரியே இருக்கு.
இவர் தான் என் மச்சானா?
பிராய்லர் கோழியே பிடிக்காதுன்றாங்க, பிராய்லர் கோழி இதை போய் பார்த்துருக்கீங்களா?
சிவாமி, எங்கள் அண்ணன் வேற மருதங்குடி ஐயனார் கோயில் பூசாரி. அது அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம்.
ஆத்தாடி,
நல்லா மணி ஆட்டு.
ஏய் மணி இருக்கட்டும், முதல்ல நாக்கு இருக்காம ஆக்கிடுவேன்.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே.
நாக்கு போடவா?
சிவகாமி,
ஐயா ஐயா, நீ காலில் விழுகாத.
ஏ பாலா, என்னடா செஞ்சுட்டு போற?
நீங்க நல்லா இருக்கணும்,
அவன் வர்றதுக்குள்ள உள்ள இருந்தானே செருப்பு அடிக்கணும்னு சொல்லுவான். போடா,
நீங்க நல்லா இருக்கணும்,
என்ன காமெடி புளுத்தி காமெடி போடா. அது என்னடா அப்படி பண்றேன்? இவன் வர்றதுக்குள்ள அவனை போக சொல்றான். எங்கடா அவன்
பார்த்து காலில் விழுங்க பாப்பா.
நீங்க நல்லா இருக்கணும். என் தம்பியோட 100 கோடி எனக்கு.
இது என்ன பண்ற இப்ப?
அவர் ஆசீர்வாதம் பண்றார்.
ஆசீர்வாதம் பண்ண சொன்னா அதிரசமே போடுறியாடா? டேய், எவனாவது நாட்டில் கொழுந்தியாவை இப்படி போய் ஆசீர்வாதம் பண்ணுவாடா, நல்லா இருக்காம்னு.
மச்சான்
பிணைஞ்சு அதே பிணைஞ்சிட்டியாடா? இன்னும் ரொட்டி தட்டி போட வேண்டியதானடா?
அவர் மச்சான் தானே,
அதுக்கு நீ என்ன வேண்டிய இடம் கொடுத்துட்டியா?
முதல்ல ஆசீர்வாதம் பண்ணார் மாமா.
தூங்கும்போது கூட குசுபத்தி ஏறலைன்னா அவனை பொருத்த கூப்பிடாத. ஓம்பத்தியே பொருதி.
ஆனா தம்பி கொண்டாடி தான் பொண்டாட்டின்னு சொன்னேன்.
போடா,
கண்ணுல பாழ
அப்ப நான் என்ன தினமும் பால் பால்னு ஒன்னா கூட ஊத்த மாட்டேன்.
இருந்தா தானையா ஊத்துவேன், இதுவே வத்து மாடு.
கண்ணுல பாழ ஓத்த வந்த கண்ணம்மா,
மரியாதையா பாட்டை மாத்திருந்தார், பால் கேட்கிறேன் பாரு.
என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
யோ போக மாட்டேன்றாயா அந்த ஆளு.
ஏ எழுதி கும்பிட்டு கொண்ட எலி வந்து பெரிய பெருச்சாலியை கவுனா திங்க போதா?
நெஞ்சில பாலை ஊத்து.
அவன் தான்
போ, காதல் பண்ண போறோம்.
அவன். மூஞ்சியை பார்த்துட்டாவே கல்யாணமான புதுசாக கல்யாணமான தம்பதி இருந்தா இவன் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு குழந்தை பத்துக்கங்க, ரெட்டை புள்ள வர.
மாசமா இருக்க பொம்பளைங்க இந்த ஆள் மூஞ்ச பாருங்க, புள்ள அப்படி இருக்கு.
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சுதமே ஏ அஞ்சுதமே, கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா, இப்ப கூட்டம் போறோம் கொஞ்ச நேரத்துல களையும்மா. ஓத்து கோழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரிச பார்த்தா ஒண்ணு சுதிகிறது, அடி அந்த மனசுகம் பாடுது. சாத்து குடி சார் எடுத்து தேய்ச்சி வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுஜாகத்தான், பக்கம் வாரும் அந்த பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது, உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ண, சூடேறும் மெதுவாகத்தான் சுகையீடேறும் பொதுவாகத்தான்.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, ஏ நெஞ்சில பால வாத்ததென்ன சொல்லையா.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லு சில நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலம் மாத்தாமலி வாங்கி வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மிளந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும். ராதாவும் உனக்காகத்தான், இந்த மருதமணி உனக்காகத்தான். கட்டி பிடிச்சி என்ன செய்யற உள்ள வாடா வாடி இருக்கு, என்ன நீ அதை நோண்டுற, கடைசியில நான் மாமா வேலைதானா. மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும் ஒட்ட, சிவகாமி எனக்காகத்தான் நீ வீட்டுக்காரனும் நீ வாழணும்.
ஏன் கண்ணுல பால, ஏன் கண்ணுல பால ஒத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஓ மாமா. கீதா பேக்கரி மணப்பாறை நவீன் சார்பாக 101 அன்பு உள்ளத்துக்கு நன்றி, வணக்கம்.
எங்க காதுல எப்படி தெரியுங்களா இருக்கு?
அண்ணே வாடகை தாங்க முடியலண்ணே, ஏன்னா வாங்கி.
ம் சரி, என் காதுல சொல்ற அப்படிங்க. ரூபா என் குழந்தைனாருக்கு பிடிச்ச மாதிரி பிடிங்க. தந்தன தந்தன தை மாசம் அது தந்தத தந்தத உன்னத்தான். தே சந்தன சந்தன மல்லி வாசம் தே சிந்திது சிந்திது இப்பத்தான். தந்தன தந்தன தை மாசம் அது தந்தத தந்தத உன்னத்தான். தே சந்தன சந்தன மல்லி வாசம் தே சிந்திது சிந்திது இப்பத்தான். என்னது என்னது இந்த நானும் நல்ல கொள்ளுது கொள்ளுது இப்பத்தான். அட தொட்டது தொட்டது எட போது என்னை மத்தது மத்தது எப்பத்தான். ஆத்தாடி ஆத்தாடி ஏ நெஞ்சு காத்தாடி ஐயாவோ முகம் பார்க்க ஏ கண்ணே கண்ணாடி.
ஆத்தாடி ஆத்தாடி என் நெஞ்சு கூத்தாடி.
தந்தன தந்தன தை மாசோ அத தந்தத தந்தத உன்னத்தான். தே சந்தன சந்தன மல்லி வாசோ தே சிந்துத சிந்துத இப்பத்தான்.